இப்படி இருந்த காயை இப்படி பழுக்க வைக்கிறதுக்கு நான் என்ன பண்ணேன்னு பார்த்துடலாமா? அந்த தாரோட தண்டு பகுதியை ரெண்டாக கீறி விட்டுட்டு அந்த கீறின தண்டு பகுதியில் ஒரு 10 பல் பூண்டை நசுக்கி அந்த கீறின பகுதிக்குள்ளே நல்லா திணிச்சிட்டு ஒரு கயிறை வச்சு நல்லா டைட்டாக காற்று போகாத அளவு கட்டி வச்சுட்டிங்கன்னா எப்படிப்பட்ட பிஞ்சு காயாக இருந்தாலும் பழுத்துரும். இந்த தார் வந்து முத்துறதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து வெட்டிட்டோம். வாழையில வந்து பாம்பு ஏறிச்சு, அதனால் பார்த்துட்டு பாம்பு வீட்டுக்குள்ளே போயிருமோன்னு பயத்தில் வாழைத்தாரை வெட்டியாச்சு. இன்னும் வாழைத்தார் முத்துறதுக்கு டைம் இருக்குது. ஆனால் சீக்கிரமாக வெட்டினதுனால இது பழுக்க வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு நாள் ஃபுல்லாகவே புகை போட்டு பார்த்தேன், ஆனால் பழுக்கலை. ஒரு வீடியோவில் பார்த்தேன், இந்த மாதிரி பூண்டு வச்சா சீக்கிரமாக பழுத்துரும்னு சொல்லி பார்த்தேன். இந்த மாதிரி பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருந்தேன், ஃபுல்லாகவே பழுத்துருச்சு. இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். பிஞ்சு காயாக இருந்தால் கூட டக்குன்னு பழுத்துரும். பழம் அப்படி ஃபுல்லாகவே ஒன்று போல் நல்லா பழுத்து இருந்துச்சு, எந்த இதுவும் இல்லாமல். Thank you.